Guys, போன எபிசோட்ல தான் நம்ம பார்த்துருப்போம் ஏலகிரியில் இருக்கிற நேச்சர் பார்க் எப்படி இருக்கும்னு. ஸோ இந்த நேச்சர் பார்க் ஃபேமிலியோட டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான பிளேஸ். ஸோ அந்த பார்க்கை நாங்கள் சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சிட்டு அங்கிருந்து அடுத்த டூரிஸ்ட் பிளேஸுக்கு கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழியில பாரத் பெட்ரோல் பம்ப் இருக்கு. இந்த பெட்ரோல் பம்ப் ஏலகிரி போட்ஸ் பார்க்கை தாண்டி நிலாவூர் அப்படிங்கிற அந்த ஊருக்கு போகிற வழியில இந்த பெட்ரோல் பம்ப் இருக்கு. ஸோ நான் கிட்டத்தட்ட உங்களுக்கு சொல்லிட்டேன் நான் எந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்கிறேன்னு. நிலாவூர். நிலாவூர்ல எங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஸோ இந்த நிலாவூர் போகிற வழியில தான் ஏலகிரி boats park, Fundara park, Fundara fish park, அப்புறம் இன்னும் சில டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் நிலவூர் வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
நிலவூர் வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். கார் பார்க் பண்ண இடம் பாருங்களேன், இதுதான். ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் கார்வே பார்க் பண்ண முடியும் நம்மளால். செம்ம ஹை கிளிஃப், அதில் மேட்டில் ஏற்றிட்டு வந்தோம். இப்போ அந்த வியூ பாயிண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதோ இருக்குது பாருங்கள். அதோ தெரியுதுங்களா தூரமாக? சரியாக கேமராவில் தெரியல. இப்போ நடந்து தான் அந்த இடத்துக்கு போகணும். இப்போ நம்ம கைஸ் அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கான வழி இதுதான். வண்டி அந்த இடத்துல இருக்குது, கார் பார்க்கிங்கில் லெஃப்ட் சைடு. இப்போ நம்ம மேட்டில் ஏறிட்டு இருக்கோம். எங்கேப்பா இருக்கு?
ஏய், இங்கே இருக்குது பார்க்கிங்கு.
ஏடா பாவீங்களா, பார்க்கிங் எங்கே இருக்குது?
பார்க்கிங் இங்கே இருக்குது. எடுத்துட்டு வந்துடலாமா வண்டியை?
வேணா விடு,
வேணாம், அதே கரெக்டாக தான் இருக்கு. ஏன்னா இது பாருங்க, சேரும் சகதியாக இருக்குது.
ரொம்ப சேராக இருக்குது,
இதில் ஏறணுமா?
இதில் ஏறணுமேம்மா, ஏறியா?
வாங்க, அட்வென்ச்சர் ட்ரிப் ஆரம்பிக்கலாம்.
பார்த்து போங்கப்பா. இந்த இது அந்த ஆள்.
நல்லா மேட்டில் ஏறணும் பாரு.
ஆ
அதில் ஏறி மேலே போகணும்.
மா மெதுவாக ஏறுங்க, நின்று நின்று கூட ஏறுங்க. நைஸ், அது இருக்குது நம்ம காருக்கு.
இந்த பக்கம் பார்க்கிங் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது பார்க்கிங்.
ஆமாம், பார்க்கிங் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இந்த இடம் கம்மியாக இருக்குது, இங்கே சேறு சேராக இருக்குது. இங்கேருந்து ஒரு குளம் தெரியுது பாருங்கள். மா முடியலன்னா பாதிலையும் நின்றுடுங்க.
போய் எடுத்துன்னு வரட்டுமா? போகலாமா? எடுத்துன்னு வரட்டுமா? போயிட்டு ரொம்ப தூரம் இருக்குது.
வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் நின்று நின்று போகலாம்.
அம்மா முடியும். அப்பா அப்பா ஒரு ஜீவன்தான் உன் பாடல் தான்
உங்களை தான்.
எங்கப்பா இருக்கு?
இருக்கு.
கைஸ் அங்கே இருக்குது வியூ பாயிண்ட். இன்னும் போகணும் இந்த வழியாக. அம்மா இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க.
ஏய் காட்டு காட்டு.
அம்மா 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 பார்த்து பார்த்து. கைஸ் கோல்டு பிடிச்சிக்கிச்சு எனக்கு. கூலிங்கு வந்து செம்ம ஃபாகு, நீங்களே பார்த்துருப்பீங்க. கோல்டு எனக்கு இப்போ கொஞ்சம் பிடிச்சிக்கிச்சு, காது அடைச்சிக்கிச்சு எனக்கு. என்னது இருந்துங்க வலி இப்படி இருக்குது? எம்மாடியோ வலி பாருங்களேன். மேன் வர்சஸ் வைல்டு, காட்டில் எப்படி சர்வை பண்ணணும்னு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மேன் வர்சஸ் வைல்டு. இந்த காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா நான் தனியாக மாட்டிக்கிட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காட்டு பகுதியில் எப்படி சர்வை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கிடைக்கிற சாப்பாடை வச்சு சாப்பிடணும், நம்ம இஷ்டப்படுற சாப்பாடு சாப்பிட முடியாது. ஸோ பாருங்கள், இந்த காட்டு வழியில் தான் நாம் இப்போ போக போகிறோம்.
அவுட் அவுட். குத்தக்கூடாத இடத்துலலாம் முள்ளு குத்துது. வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம், வெளியே வந்துட்டோம். இந்த ஒரு பாதை நல்லா இருக்குது. நாம் வந்த பாதை இது. ஸோ காட்டில் நீங்கள் சர்வை பண்ணணுன்னாக்கா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிலவூர் வியூ பாயிண்ட்டுக்கிட்ட ஒரு டேங்க் இருக்குது, தண்ணி தொட்டி. ஆனால் இதில் தண்ணி கிடையாது. என்னம்மா என்னாச்சு?
டேய், அந்த வழியில கூட்டம் இந்த
ஆனால் ஒன்று, எனக்கு இவ்வளோ மூச்சு கூட வாங்கலை.
எனக்கு மூச்சு வாங்கலை.
லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்கும்
ஷீட்டு போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. ஷீட்டு இந்த வழி பூரா ஷீட்டு போட போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ఇక్కడ మెతికి తోనావా இப்போ டைம் லேப்ஸ் இருக்கு தம்பியா வச்சாருங்க.
ஆடு போகலாமா?
காற்று ஜில்லுன்னு அடிக்குது,
இப்போ மேகம் மூவ் ஆகுது தெரியுது பாருங்க.
அழகாக மூவ் ஆகுது, நல்லா தெரியுது.
அப்படியே ஸ்பீடாக மூவ் ஆகுது. டைம் இப்போது 3:15 ஆகுது போகுது.
வீடியோ
சரியா தால் தாச காய்ஜி
அங்கே பார்த்தீங்கன்னா சரியான இந்த படியெல்லாம் போட்டிருக்காங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க போல இருக்கு. ஸோ சிமெண்ட்டு போட்டிருக்காங்க, இப்போ தான் போட்டுட்டு வராங்க சிமெண்ட். இதோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல் இதெல்லாம் அப்படியே இருக்குது. சிமெண்ட் போட்டாங்கன்னா கொஞ்சம் கல்லாமல் நடக்கலாம். ஸோ ஃபுல்லாக இந்த படியெல்லாம் பாருங்கள், இது வந்து சிமெண்ட்டாக போட்டிருக்காங்களா, இது பாருங்க கல்லாக இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இங்கே வரும்போது கொஞ்சம் பார்த்தே வாங்க. ஏதோ பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். சவுண்ட் ஏதோ வருது. ஆமாம், சிமெண்ட் போட்டிருக்காங்க, போட்டுட்ருக்காங்க காய்ஸ். ஸோ இதை பாருங்கள், போட்டுட்ருக்காங்க இப்போ தான். Okay, super.
இப்போ நாங்கள் நிலவூர் வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இங்க ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்கு. இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கு. இது ரெண்டுமே மெயின் பாயிண்ட். நாங்க வந்த நேரத்துல மேகங்கள் எல்லாம் எங்களை டச் பண்ணி மூவ் பண்ணி போயிட்டு இருந்தது. ரொம்ப ரொம்ப சில்லுன்னு இருந்தது காத்து. ஸோ அந்த வெதர் கண்டிஷன்ல நம்ம ஒரு போட்டோ ஷூட் எடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்க எல்லாரும் போட்டோஸை எடுத்துக்கிட்டோம்.
அம்மா மேலே ஏறி வந்துட்டாங்க. நிலவூர் வியூ பாயிண்ட் எப்படிமா?
முபா வியூ பாயிண்ட்.
செம்மையா இருக்கலாமா?
அப்பா சரி, இது நிச்சயமா நான் இது ஏறுவேனான்னு எனக்கே தெரியலடா. பாதத்துல உங்க அப்பா சொன்ன மாதிரி அங்கேயே நின்னுலான்னு சொல்லிட்டு ஒரு இது வந்துச்சு. அப்புறம் என்ன ஆச்சுனாக்கா, சரி நம்ம ஏறிடலாம்,
ஏதாவது
முடியாதது நம்மளால எதுவும் இல்லை.
கிளவுடு வந்து நம்மளை அப்படியே தொட்டுன்னு போகுது.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அண்ட் இந்த கிளிஃப்ல சேஃப்டிக்காக கிரில்ஸை போட்டிருக்காங்க. இன்னும் சில வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. வர வழியில நீங்க பார்த்திருக்கலாம், அந்த ஷீட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறது, கற்களை நல்லா அடுக்கி அது மேல சிமெண்ட் தடவிட்டு இருக்கிறது. ஸோ ஃபியூச்சர்ல இந்த ஸ்பாட் பார்க்கறதுக்கு இன்னும் மேம்பட்டதாக இருக்கும். அண்ட் எங்க அம்மாக்கு ஆபரேஷன் ஆகிருக்கிறதுனால நான் அப்பா தம்பி 3 பேரும் வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். ஆனா அம்மா தான் விடாப்படியா பரவாயில்ல நான் ஏறுறேன் என்னால முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கிளிஃபோடைய எஜ்ஜு வரைக்கும் ஏறி இப்போ நின்று போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வாழ்க்கையில முடியாதுங்கிறது ஒண்ணுமே கிடையாது, முடியும் அப்படின்னு சொல்லி செல்ஃப் கான்பிடன்ஸ், தான் மேல நம்பிக்கை வைக்கணும் ஃபர்ஸ்ட். அப்படி வச்சு நம்ம வைக்கிற ஒவ்வொரு அடியும் நாம கீழே விழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு செருப்படியாக இருக்கும். ஸோ வாழ்க்கையில தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க, முடியும்னு நினைச்சு அதை செயல்படுத்துங்க, வாழ்க்கையில சாதிங்க.
செம்மையாக இருக்குது வியூ, ஜில்லுன்னு இருக்குது. மழை பெய்யும் போல், மேகமெல்லாம் கிட்டே போகுது. இப்போ மேகம் எங்களை டச் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. வீடியோவில் ஃபோக்கஸ் ஆகுதான்னு தெரியல, எடிட்டிங் பண்ணும்போது தான் என்னால் பார்க்க முடியும். செம்மையாக இருக்குப்பா பார்க்க. கார் பார்க்கிங் ஏரியா அங்கே இருக்குது, நம்ம கார் அங்கே நிற்கிது, அதோ நிற்கிது நம்ம காரு. வீடியோவில் தெரியுதான்னு எனக்கு தெரியல, ஸ்க்ரீன் பிளாக்காக இருக்குது. செம்மையாக இருக்குது பார்க்க.
போய் வந்த வியூ பாயிண்ட்டு ரொம்ப டேஞ்சரான இடம், ரொம்ப ஹைட்டு, மலை மேலே கல் மேடு பள்ளம். இந்த இடத்துல மட்டும் படிக்கட்டு ஹைட்டாக இருக்குது. இது மேலே வந்து நம்ம எடுத்தோம், அந்த மேகம் வந்து அந்த பனி வந்து அப்படியே அடிக்குது. அவ்வளோ சில்னஸ்ஸு, சில்லுன்னுது. ஏதாவது பற்ற வச்சா போக போதா அந்த மாதிரி அந்த பனி பொறுத்து நல்லா அழகாக கண்ணுக்கு தெரிஞ்சது. நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இங்கே ஏலகிரிக்கு வந்தீங்கன்னா இந்த இடம் வராமல் விட்டுடாதீங்க.
அம்மா அம்மா பார்த்துமா, அம்மா என்ன இழுத்துட்டு போறீங்கம்மா நீங்கள்?
இப்படிதான் போகணும்.
போனோம், இங்கே ஸ்லிப் ஆகும்ல, பார்த்து வாங்க.
ஆனால் ரொம்ப ரொம்ப ஹைட்டு, படிக்கட்டுலாம் ரொம்ப ஹைட்டு. இப்போ இந்த பக்கம் பாருங்கள், எல்லாம் இப்படி ஏறி போகணும். இந்த பள்ளத்தில் இப்போ தான் போட்டிக்கிறாங்க, கொஞ்சம் தூரம் தான். மற்ற இடம்லாம் அப்படியே மேடு பள்ளம், கல்லுங்க, நிறைய கல்லுங்க. எப்படியோ வந்துட்டோம். வந்து மேலேயும் போய் வந்துட்டோம். அந்த வியூ போய் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த பனி நம்ம உடம்புல படும்போது ஜில்னஸ் கொடுக்குது பாருங்கள். ஆஹா, என்ன சுகம், என்ன அருமை.
அம்மா பிரேக் பிரேக் போடுங்க.
உன் அப்பாவும் உன் தம்பியும் எனக்கு பிரேக் போட்டு தான் கூட்டிட்டு போறாங்க.
ஆ பிரேக் பிரேக், டபுள் பிரேக்கு. அப்பா ஒரு பிரேக்கு, தம்பி ஒரு பிரேக்கு.
ஆக்சுவலா இல்ல அண்ணா, இப்போதான் இந்த கல்லாம் போட்டிருக்காங்க.
ஆ
மேல இருக்க கல்லை உடைச்சு கல்லை போட்டு பாதையை போட்டு அது மேல சிமெண்ட் தர மாதிரி போடுறாங்க.
ஆ ஆ ஆமாம் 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 அம்மா இதில் வந்துருங்கம்மா, அம்மா இதில் வந்துருங்க.
அதுல வேணாண்ணா, கிரிப்பா இருக்குது, வேகம் எடுக்காது.
ஆ வேகம் எடுக்கும்.
இல்லை, மெதுவாக போகலாம். அதில் அது நல்லா தான் இருக்குது. அந்த பக்கம் போகலாம். போகிறதோட இது பெஸ்ட்டாக தான் தோணுது. ஏசியில் 16 தான் ஹையஸ்ட்டு. இது 0 டிகிரியில் வந்து நின்னா எப்படி இருக்கும், மைனஸில் வந்து நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மேலே ட்ரெஸ் எல்லாம் அப்படியே நனைஞ்ச மாதிரி இருக்குது.
அம்மா அப்படியே ஸ்லோவாகவே போங்க. கொஞ்சம் ஸ்பீடு எடுத்தீங்கன்னாக்கா பிரேக் பிடிக்காது வண்டி. ஜேசிபிக்கு ஜேசிபி கைசராங்க.
पीछे चल जाएंगा।
आव बकेट है नहीं पीछे वही थे उन पीछे झुक जाएगा, बड़ा टायर हम पीछे है, एक व्हीलिंग करता लगा जेसीबी से आया था।
हाँ
இதுல போயிடலாம்.
அப்பா ஆ அதில் போங்கம்மா.
இது வரைக்கும் தான் அந்த படிக்கட்டு மாதிரி இது கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறாங்க. மற்றெல்லாம் வந்து கொஞ்சம் டேஞ்சராக பள்ளம், மேடு, கல்லுங்க, பாறை கல் இதெல்லாம் இந்த மாதிரி இருக்குது. இப்போ என்ன இது எதுக்கு போட்டுக்கிறாங்க ஷீட்டுன்னு தெரில.
நான் தான் போயிட்டு வந்தேனடா அவ்வளோ தூரம்.
அம்மா கோல்ட் ஆயிடுச்சுமா எனக்கு.
ஆமாண்டா.
ஒரு ஆ மேகம் கிட்ட டச் பண்ணிட்டு போகுது.
மேகம் கைசா ஜாத்தா தேக்குறாங்க. எவ்வடியோ
गोपुर लगाएंगे टाइम लैप्स तो सुपर से आएगा।
ஆ இல்லைடா, அதில் சார்ஜ் கம்மி ஆயிடுச்சுடா கோபுரோவில்.
मैं तूरल போடுதுமா?
அப்பா தூரம் இல்லடா, அந்த பனிதான்.
ஓ, அந்த பனியா?
ம்
பனி பனி
பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.
முடிஞ்சிச்சு, அவ்வளோதானே? இப்போ நடப்பாத தானே?
அவ்வளோதான், நடப்பாதை தான்.
நடப்பாத.
இதுலேயும் நான் மெதுவாக தான் போனோம்.
ம்
ஆமாம், அன்கண்ட்ரோல் இல்லாமல் நம்ம கால் போகும்.
இது பேலன்ஸ் கண்ட்ரோல் இல்லாமல் கீழே போகும்.
நம்ம தான் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும் காலை.
நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்க.
பரவாயில்லையே, இவ்வளோ தூரம் மேலே வந்துட்டு நான்.
ம்
அவ்வளோதான். இப்போ பார்த்தா இந்த மாதிரி தான் வழி. இந்த மாதிரி வழியெல்லாம் முடியுது, இதோட முடியுது இந்த படிக்கட்டு இப்படி மேலே போகிறது. இதுதான் பாருங்க. சுத்தமாக அந்த பக்கம்லாம் வந்து பனிமூட்டமாக தான் இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் பனிமூட்டமாக தான் தெரியுது.
ஏமாவு எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்காடா. ஐயோ
ஆமாம் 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 அம்மா பிரேக்மா. இரு இரு, கை பிடிச்சிக்கிறான்.
நல்லா இருக்கு.
ஆ பிடிச்சிக்கிறான் பிடிச்சிக்கிறான்.
ஆப்ரேஷன் ஆகிட்டா அவங்கெல்லாம்
போமா போமா.
எப்படி இருக்கு ஓடுற மாதிரி
எப்பா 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 எப்பா, பிரேக் போடுறா, பிரேக் போடுறா, பிரேக் போடுறா.
ஏ பிரேக் போடுறா, பிரேக் போடுறா, போடுறா பிரேக்கை.
அட்ரா அட்ரா பிரேக்கர்ரா பிரேக்கர்ரா அட்ரா பிரேக்க.
இழுத்து வர்றா, வர்றா, இழுத்து வர்றா.
எங்கடா ஃபஸ்ட்டு கியரில் போடா, எங்கடா ரெண்டாவது ஜீரோ கியர்லேயே போங்க,
ஏ, நான் வந்த பாதை
நம்ம வந்த பாதையிலே போகலாமா?
வண்டியை ஸ்டார்ட் பண்ணாதீங்க.
இரு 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 இரு.
ஆ ஆ ஆ என்னாச்சு?
கால் பத்தி எது திரும்பிக்கிச்சு.
ஆ திரும்பிட்டு பாடுறா.
பார்த்தோம்.
என்ன ஓட சொன்னா குடு குடுன்னு ஓடிட்டு வாட்டா.
பாடாசுமா.
ஆமாடா.
அங்கே போய் மல்லாக்கா கிடப்பீங்க.
அம்மா சின்ன வயசுல ஸ்போர்ட்ஸ் கேர்ள்.
ஸ்போர்ட்ஸ் கேர்ளு ஆப்ரேஷன் ஆனால் தான் இந்த கஷ்டம், இல்லைன்னா இன்னும் அது மேலே ஓடியே போய் ஏறி இருக்கு.
ஏ அந்த பாதை மேலுடா ஷாஃபி, இந்த பாதை எப்படி இருக்குடா?
ஆ அந்த பாதை மேலுனா இந்த பாதை ஃபீமேலா?
ஆஹா ஆ
பார்த்து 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 பார்த்து.
பார்த்து மெதுவா அடி அடி பிரேக் அடி பிரேக் அட்ரா அட்ரா பிரேக்கு
பிரேக் அடிடா, பிரேக் அடிடா, இழுத்து புடிடா, இழுத்து புடிடா.
நிஜமா நான் உங்களை இழுத்து பிடிச்சிட்டு தான் போயிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அந்த கண்ட்ரோல் ஆகுதுமா எனக்கு. நீ ஆக்சுவலாக இல்லை இல்லை, நாங்கள் அம்மா பிடிக்கல, அம்மா தான் எங்களை பிடிச்சிருக்காங்க.
அம்மா தான் எங்களை பிடிச்சிட்டு இருக்காங்க.
ரெண்டு பசங்களும் அம்மாவை பத்திரமா கூட்டு போகணும் எப்படியாவது
என் ரெண்டு பசங்களை நான் தான் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கேன். விட்டேன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான்.
அப்பா அப்பா நீங்கள் பார்த்து வாங்கப்பா.
ரெண்டு பேரும் பிடிச்சி கூட்டு போகிறாங்க. ரெண்டு பசங்களும் அம்மாவை பத்திரமா கூட்டின்னு போகணும் எப்படியாவது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பிடிச்சி கூட்டின்னு போகிறாங்க.
அப்பா நீங்கள் பார்த்து வாங்கப்பா.
ஏன்னா எங்கள் அம்மா எங்களை வளர்த்து ஆளாக்குனது எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க எங்களுக்கு தான் தெரியும். அப்பா நீங்கள் வாங்க பின்னாடி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க. நான் ஃப்ரீயாக வந்து நிற்கிறேன்.
பாடாசுமா.
பி
ஐயோ ஏ क्या रे ये सजाता செங்குத்து சஜாத்தா.
ஜானா சோ சலோ.
செங்குத்தான மலை ஏற்றம்.
ஏ கார் ரூட் ஏ இப்படியா?
ஆ
கார் ரூட் இது, கார் எடுத்துட்டு வந்துறியா?
காரு அப்படியே விட்டுட்டு இந்த வழியாக வரலாம். அந்த வழி வேறு, இந்த ரூட் வேறு, அந்த ரூட் வேறு. அது கூட அதே தான் டேஞ்சர் தான். என்னன்னா இது கொஞ்சம் அகலமாக இருக்குது.
அதான் முடிஞ்சுச்சு.
அந்த பக்கம்
ரொம்ப டேஞ்சராக இருக்கு.
அந்த பக்கம் வரத்துக்கு நல்லா இருந்துச்சுடா, இது
ரொம்ப ஒத்தையடி பாதை மாதிரி போகிறது
ம்
மோசமா இருக்கு.
முள் சைடில்.
ஆமாம்,
நீ ஃபோன் கிஸ்கன ஹமாரா?
காட்டுக்குள்ளே எப்படி வாழணும்னு
போன் கிஸ்கன.
மேம் மேரா ஃபோன் கிஸ்கன है தரங்க அப்பா.
நான் லெசன் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட தான் இருக்கு.
சரி இப்போ சரி ஃபோன் போனால் போகுது, அம்மா பத்திரமா புஷ்ஷின்னு கூட்டின்னு போங்கப்பா.
இப்படி தான் சொல்லுவாங்க கைஸ்.
ஏய் சலா, அந்த பக்கம் வழி நல்லா இருந்துச்சுடா, இது நல்லா இல்லடா. ஆ
இதான் கரெக்டாக இருக்கு.
ஏறும்போது திட்டின்னு வந்திய பசங்களை, ரூட் அங்கே இருக்குது, இங்கே எங்கடா கூட்டின்னு வந்தீங்கன்னு அப்படின்னு. இப்போ இந்த வழி நல்லா இல்லை, அந்த வழி நல்லா இருக்கா?
ஏ ஆமாங்க, அது வரத்துக்கு நல்லா இருந்துச்சுங்க அது.
ஆமாம், அது வேணால் உண்மைதான். இது பள்ளமாக இருக்குது, பள்ளம் மேடு பள்ளம் வேறு நிறைய.
பாடாசுமா.
ஏய் நீ பார்த்து போடா.
ஐயோ
நீ அவன் தள்ளி விட்டு விழுந்துரும்.
பாத்தியா பாத்தியா, ஐயோ ஐயோ பாத்தீங்களா, நான் தான் என் ரெண்டு பசங்களையும்
மெதுவா மெதுவா மெதுவா, டேய் பசங்களா டேய்,
ஹலோ ஹலோ.
கூட்டிட்டு வரேன். பாருங்க பாருங்க பாருங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
பாத்தீங்களா, கொண்டாந்து கரெக்டாக கரையை சேர்த்திட்டேன்.
அதான் வந்தாச்சு, நார்மல் சர்ஃபேஸுக்கு வந்தாச்சு. ஸோ இது ஒரு கார் பார்க்கிங் ஏரியா. ஆனால் நாங்கள் இங்கே பார்க் பண்ணலை, நாங்கள் பார்க் பண்ண இடம் அங்கே இருக்குது.
ஐஸ் கிட்ட ஐஸா?
ஆ நீங்கள் தான். ஆ கைஸ், இப்போ நாங்கள் வந்த அந்த ரூட்டு இந்த ரூட்டு தான், ரொம்ப செங்குத்தான ரூட்டு.
நான் தானே வந்தது.
எல்லாம் சேராக இருக்குது. மழை காலத்தில் இந்த பக்கம் வரணும்னா இது ஒரு கஷ்டம். இந்த பாருங்கள், இங்கெல்லாம் சேர் சேராக இருக்குது. அத்தூரல் போடுறது சீக்கிரமாக போகலாம் வாப்பா. போய் காரில் உக்காந்துட்டோம்னா போதும்.
சார்ஜ் மறுபடியும் 2% சார்ஜ் அவ்வளோதான்.
ஆ ஓகே. ஆ ஆமாம், கார் வருது. மழை வந்தாச்சு. இந்த நேரம் ஆயிடுச்சுன்னா இப்போது மழை ஆரம்பமாயிடும் போல் இருக்குது. ஆ நம்ம கார் பார்க்கிங் பண்ணது அவ்வளோ தூரம். கேட்டால் நம்ம போனதே 1 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 1 கிலோமீட்டர் மேடு தான். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான் பையன் அம்மா கிட்ட,
இன்னைக்கு நல்ல நாள் இல்லைங்களா?
நல்லா இரு நல்லா இருன்னு. பெரிய பையன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா, சின்ன பையன்
நான் அங்கே வாங்கிட்டாங்க. திருப்ப ஒரு திருப்பு திருப்பிச்சு அந்த மெட்டி அங்கே வாங்கிட்டா.
ம் ஓ சரி சரி சரி.
காமட்டா காரு திஸ்தாது.
காரு மறைவாக வச்சுக்கிறான், அது மறைஞ்சி உக்காந்துன்னு இருக்கு. மழை வருது இல்லை எப்படி?
ஆ நல்லா இருக்குங்களா?
ஆ இப்போ நல்லா இருக்காமா?